Kuttyma Tamil TV, Kuttyma Tamil TV, Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து Kuttyma Tamil TV சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு Kuttyma Tamil TV சேனல்ல பார்க்க போற விஷயம், தங்கம் விலை இன்னும் அதிகரிக்குமா அல்லது வரும் வாரங்களில் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கா இல்லையா, அதை பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி Kuttyma Tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா மறக்காம பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்தினாதான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காமிக்கும். நீங்களும் அந்த வீடியோவை பார்த்து சில விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு விஷயத்துக்கு போகலாம். இன்னைக்கு 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 6705 ரூபாய். வெள்ளி வந்து பார்த்தீங்கன்னா 96 ரூபாய் 50 பைசா ஒரு கிராமோட ரேட்டு. இந்த விலை அதிகரிப்பு தொடருமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக விலை அதிகரிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு சில செய்தி குறிப்புகள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. இன்னைக்கு 6705 ரூபா இருக்கக்கூடிய 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் நாளைக்கு 6800 மாறுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. இந்த ஜூன் 2024 முடியும் போது 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 7000 ரூபாயை எட்டும் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில செய்தி குறிப்புகள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. அதே நேரத்துல வெள்ளி விலையும் 100 ரூபாயை தாண்டலாம். ஏற்கனவே 100 ரூபாய்க்கு மேல போயிட்டு வந்துருச்சு. இந்த மாசத்துல மறுபடியும் 100 ரூபாயை ரீச் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில செய்தி குறிப்புகள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. தங்கத்தின் மீதான முதலீடு நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே போறதுனாலதான் வந்து பாத்தீங்கன்னா தங்கம் விலை நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே போகுது. முதலீடு அதிகரிக்க அதிகரிக்க விலையும் அதிகரிச்சுக்கிட்டே தான் போகும். இன்னும் சர்வதேச முதலீட்டாளர்கள் சில உலக நாடுகள்லாம் தங்கத்தை வாங்கி குவிச்சுக்கிட்டு இருக்காங்க. தங்கத்தின் மீதான முதலீடை அதிகப்படுத்திக்கிட்டு இருக்கிறதுனாலதான் வந்து பாத்தீங்கன்னா விலையும் அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிராம் 6705 ரூபா சொன்னேன். 5 வருஷம் கழிச்சு இந்த ரேட் அப்படியே டபுள் ஆவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஒரு கிராம் வந்து பாத்தீங்கன்னா 14,000 ரூபா கூட வரலாம் 5 வருஷத்துல அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. அதே நேரத்துல டிசம்பர் 2024 முடியும் போது, இந்த வருஷம் முடியும் போது ஒரு கிராம் 7500 கூட வரலாம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில செய்தி குறிப்புகள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. வெள்ளி விலையும் டிசம்பர் 2024 முடியும் போது ஒரு கிராம் 105 ரூபா கூட வரலாம் அல்லது 110 ரூபா வரைக்கும் கூட விலை போகலாம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில செய்திகள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. ஆக மொத்தத்துல வரும் வாரங்களிலும் சரி வரும் மாதங்களிலும் சரி தங்கம் விலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் தான் நிறைய இருப்பதாக சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. வெள்ளி விலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாகத்தான் சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. நான் சொன்ன இந்த செய்தி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நீங்க தங்கம் வாங்கும்போது தங்கமானு பார்த்து வாங்குங்க. 916ஆ, ஹால்மார்க் சிம்பிள் இருக்கா, 6 டிஜிட் கோடு இருக்கான்னு பார்த்துட்டு தங்கத்தை வாங்குங்க. நான் சொன்ன இந்த செய்தி கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோல இதே மாதிரி ஒரு செய்தி அல்லது சினிமா செய்தி அல்லது சினிமா விமர்சனம் அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். Kuttyma Tamil TV சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள்.